Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, நீ பொறுமையுடன் இரு, எதற்கும் பயப்படாதே. சில நேரங்களில் உன் கண்களிலிருந்து வழியும் கண்ணீர் எதற்கு என காரணங்களும் அதற்கான அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. உன் மனதில் தீராத வலியும் சுமையுடனும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ செய்தது என்ன என்பது தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுட்டெரித்துக் கொண்டிருக்கின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிப்பதை நான் அறிவேன். என் குழந்தையே, நீ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை நீ உணர்ந்தும் மாற வேண்டும் என்ற எண்ணமும் உன்னுள் தோன்றுகின்றது. ஆனால் ஏதோ ஒன்று உன்னை தடுத்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னிடத்தில் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தாலும் சில நேரம் புயலாய் இடியாய் சில நிகழ்வுகள் உன்னுள் வருவது போவதும் உனக்கு ரணங்களுக்கு மேல் ரணங்களை உணர வைக்கின்றது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை இப்பொழுது உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த எல்லா சூழ்நிலையிலும் இருந்து நீ முற்றிலுமாக வெளியே வர நீ முதலில் உன் கடந்த கால நிகழ்வுகளை அனைத்தும் உன் மனத்தீயில் போட்டு எரித்துக்கொள். உன் எதிர்கால பயணத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்துவிட்டு உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படுத்து. என் பிள்ளையே, எல்லாம் நன்மைக்கே. இந்த Sai Appa உனக்கு உன் உடம்பும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து உனக்கு விடுதலை அளிப்பேன். உன் மனவலிகளை எல்லாம் ஒழித்து கட்டுவேன். நீயும் மற்றவர்களைப் போல சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் எந்த ஒரு மனபாரமும் இன்றி வாழப்போகின்றாய். இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தைகளை உயிர் மூச்சாக எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om Sai Ram.